நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான டைல்ஸ் இதை பத்தி தான் பார்க்க போறோம். இங்க வந்து எல்லா விதமான டைல்ஸும் கிடைக்குது. வீட்டுக்கு அழகு சேர்க்கக்கூடிய விதமான டைல்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஒவ்வொரு டைல்ஸும் ஒவ்வொரு ரகம் பயங்கரமா இருக்கு. கண்டிப்பா அதுக்குள்ள எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரோ தான் வந்து ஆண்டவர் என்டர்பிரைஸை ஃபுல்லாக சுற்றி காட்ட போறாரு. உள்ள என்னென்ன மெட்டீரியல் இருக்கு அப்படிங்கிறதையும் சார் தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. ப்ரோ நல்லா இருக்கீங்களா?
ஓகே, நான் என்னோட பேர் சக்தி முருகன்.
ஓகே
நான் ஆண்டவர் என்டர்பிரைசஸ்ல சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகேங்க.
நம்ம ஷோரூம் வந்து திருச்சி சென்னை ஹைவேல சிறுவாச்சூர்ல இருந்து 100 மீட்டருக்கு முன்னாடியே இருக்கு.
ஓகே ஓகே ப்ரோ. ப்ரோ உள்ள இருக்க மெட்டீரியல்லாம் சுற்றி பார்க்கலாங்களா?
தாராளமா பார்க்கலாம். நான்
ஓகே, மக்களுக்கு வந்து என்னென்ன மெட்டீரியல் எப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க இது பண்ணிக்குவாங்க.
பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்லயே பிரீமியம் டைல்ஸ் விற்கிற ஒரே ஷோரூம் நம்ம தான். நம்மள்ட்ட வந்து எல்லா பிராண்டடும் இருக்கு. Johnson, premium தான் பண்றோம்.
Okay bro, okay bro,
நம்ம கமர்ஷியல் எதுவுமே அந்த மாதிரி பண்றது இல்லை. பிரீமியம் டைல்ஸ் மட்டும் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
okay bro,
தாராளமா வரலாம். இந்த நம்ம தேர்ட் இயர் ஆனிவர்சரியை முதல் கொண்டு ஆஃபரும் போட்டிருக்கோம். நம்ம இந்த வீடியோட எண்டில் ஆஃபர் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன் எல்லாருக்கும்.
okay bro. உள்ள பார்க்கலாங்களா?
வாங்க பார்க்கலாம்.
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போறது ஜான்சன் 4x2 tiles. இது ஃபுல்லாவே பிரீமியம். இது வந்து இதுலயே ஹை கிளாசி கிளாசின்ஸ் டிஃபரன்ஸ் வரும்.
இதில் என்ன ப்ரோ டிஃப்ரென்ஸ் இருக்கு நீங்கள்?
ஹை கிளாசி கிளாசி, ஹை கிளாசிங்கிறது இன்னும் கொஞ்சம் நல்லா பாலிஷ் ஹெவியா இருக்கும்.
ஓ சரி சரிங்க. ஓகேங்க.
கிளாசிங்கிறது நார்மலா இருக்கும்.
Okay bro.
நமக்கு கஸ்டமர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எது தேவையோ அதை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வாங்க, சொமானி இருக்கு அப்படியே.
சும்மா நீங்கள் ஒவ்வொரு பிராண்டும் அப்படி காட்டுறீங்களா ப்ரோ? ஆ ஓகேங்க.
ஜான்சன், அடுத்து சொமானி.
இதுல என்ன சைஸ்லாம் பெருசா இருக்கு ப்ரோ?
ஜான்சன்லயும் எல்லா சைஸ்லயுமே எல்லா பிராண்ட்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4x2, அஞ்சேகாலுக்கு 2.75, 6x4, 8x4 வரைக்கும் இருக்கு. நம்ம தரம் 8x4 வரைக்கும் நம்ம டைல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay bro. Bro இந்த ஃப்ளோர் டைல்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்கிராச்சஸ்லாம் வந்து அதிகமாகுது அப்படின்னு சொல்லி மக்கள் சொன்னாங்கல்ல.
அதுக்கும் வந்து இப்ப ஸ்கிராச் ஃப்ரீன்னு சொல்லிட்டு தனியா வந்திருக்கு. அதுவுமே நம்ம பண்றோம். 2x2 சைஸ்ல அது அந்த டிசைன்ஸ் இருக்கு.
Okay bro.
அதே மாதிரி நீங்க இங்க நம்ம வந்து இப்ப கிச்சன் ஸ்லாப் போடுறோம்ல, அதை கிரானைட்ல தான் போடுவாங்கன்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ப்ரோ.
நம்ம கிட்ட வந்து டைல்ஸ்லயே இருக்கு.
ஓ, இப்போ granite.
Full body plus GVT
Okay okay bro. Bro இப்போ வந்து கிரானைட் தேவையில்ல, அந்த இதுக்கு வந்து டைல்ஸ்லேயே போடலாம்.
டைல்ஸ்லயே பண்ணலாம். இப்ப இது வந்து ஃபுல் பாடின்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகேங்க. ஓகே,
ஃப்ரண்ட்ல எப்படி இருக்கும், பேக் வரைக்கும் அதே மாதிரியே தான் இருக்கும்.
சரி சரிங்க ப்ரோ.
இதுலயுமே நீங்க கிரானைட்ல பண்ற மாதிரி நோசிங் எல்லாமே பண்ணிக்கலாம். இங்க நாங்க ஒரு சில இடத்துல நோசிங் பண்ண முடியாதுன்னு கஸ்டமர் யோசிக்கிறதுக்கு நாங்க நோசிங் பண்ணியே வச்சிருக்கோம்.
ஓ, இதை நோசிங் பண்ணி கொடுத்துட்றீங்க.
நோசிங் பண்ணி டெமோக்கு வச்சிருக்கோம்.
சரி சரிங்க ப்ரோ. இல்லை கஸ்டமர் வேணும்னா
நோசிங் பண்ண முடியாதுன்னு யாரும் யோசிக்க முடியாது கூடாது. அதுக்காக நம்மளே இங்க நோசிங் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே ப்ரோ.
இதை கஸ்டமர் பாக்குறதுனால நோசிங் பண்ணலாங்கிற ஐடியா அவங்களுக்கே வந்துடும்.
Okay bro.
கிரானைட்டுக்கு போக தேவையில்லை, கிரானைட் மாதிரி டைல்ஸ்லயே இருக்கு.
சரி சரி bro.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா அடுத்து 4x2 பார்த்தோம். இப்ப அடுத்து கண்டினியூவா 2x2 பார்க்க போறோம். 2x2ல இது வந்து கிளாசி பேட்டர்ன்ஸ். இது வந்து கிளாசிலே இப்ப வந்து இது ஹைலைட் மாதிரி கிச்சனுக்கு வந்து போடும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க கான்செப்ட் டிசைன்ஸ் தான் வால்டைல தான் போட முடியும்.
Okay okay bro.
இல்ல 2x2வையும் கான்செப்ட் ஆக்கி நம்ம போடலாம். அதுக்கான ஒரு சில பேட்டர்ன்ஸ் இங்கேயும் இருக்கு பாருங்க.
Okay okay. இது எல்லாமே 2x2 bro?
இப்ப ஆமா 2x2. இப்ப அண்ணன் வந்து முன்னாடியே கேட்டிருந்தாரு ஸ்கிராச் ஃப்ரீ இருக்கான்ட்டுன்னு.
Okay okay bro. ஆமாம், ஸ்க்ராட்ச் ஃப்ரீ.
ஸ்கிராச் ஃப்ரீ நம்ம கிட்டயும் இருக்கு. இப்ப ஸ்கிராச் பண்ணும்போது இந்த இடம் ஒண்ணுமே ஆகல. இப்ப ஒரே இடத்துல கண்டினியூவா 10,000 டைம்ஸ்க்கு மேல நம்ம ஸ்கிராச் பண்ணாலும் டைலுக்கு எந்த ஒரு டேமேஜும் வராது.
ஆமாம் ப்ரோ.
கிட்டத்தட்ட இப்ப நான் டேமேஜ் பண்ண ஒரே இடத்துல 10,000 டைம்ஸ்.
ஓ, இது எல்லாமே ஸ்க்ராட்ச் ஃப்ரீ டைல்ஸுங்களா ப்ரோ? அதை அப்படியே காட்டுங்க, எதில் ஸ்க்ராட்ச் பண்ணுறீங்க? ஓ, key.
இப்ப நான் பைக் கீழ தான் டேமேஜ் பண்றேன். பைக் கீழ தான் தெரியுதே தவிர டைல் எந்த ஒரு ஸ்கிராச்சும் ஆகல.
Okay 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 bro. Okay bro.
அந்த லைன் தான் வரும். அந்த லைனை ஸ்கிராச் கிளீன் பண்ணோம்னா போயிடும்.
Oh, okay bro. Okay bro. Bro இது மாதிரி ஃப்ளவர் டிசைன் எல்லாமே எல்லா விதமான டிசைன் இருக்கு நம்மள்ட்ட.
அது மாதிரி நம்ம வந்து தாராளமா இருக்கு. எல்லா ஃபிளவர் டிசைன்ஸும் இருக்கு. இல்ல தனியா ஃபிளவர் டிசைன் ஸ்டைல்ஸும் இருக்கு 2x2 சைசஸ்ல.
Okay okay bro.
அதே மாதிரி வந்து இப்ப நம்ம 4x2 mat ஃபினிஷிங்ல வச்சிருக்கோம், 2x2 mat ஃபினிஷிங்ல வச்சிருக்கோம்.
Okay bro. Okay bro.
இது ஃபுல்லாவே 2x2. அடுத்து இது ஏஜிஎல் பாத்தீங்க, இது ஜான்சன்.
இதுல 2x2ல எல்லா பிராண்ட் இருக்கு உங்கள்கிட்ட.
ஆமா, அடுத்து இது வந்து ஃபுல்லா டபுள் சார்ஜ்.
ஓகேங்க.
ஒரு சிலர் என்ன யோசிப்பாங்க, என்னோட டைலோட திக்னஸ் வந்து ஏதாவது டேமேஜ் ஆக குறையும் யோசிப்பாங்க. அதுக்காக இது டபுள் சார்ஜ்னு.
Double charge. Okay bro.
double சார்ஜுங்கிறது இங்க பாத்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்றது தெளிவாவே உங்களுக்கு டைல்ல இருந்து 0.5 mmக்கு மேல திக்னஸ் இருக்கும்.
Oh okay bro. ஓ ஆமா, இது வரைக்கும் பாதி அதுக்கும் tiles thickness.
ஆமா, ஜிவிடிங்கிறதுல உங்களுக்கு ஒரு லேயர் தான் வரும்.
Okay bro.
இது Double charge.
Okay bro. Okay bro. Okay bro.
Customers explain பண்றதுக்காக டபுள் சார்ஜ்னா என்னன்னு இங்கேயே நான் காட்டியிருக்கேன். தாராளமா நீங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் டபுள் சார்ஜ்னா என்ன, ஜிவிடினா என்னன்னு.
Okay bro.
Double சார்ஜ்ல இவ்வளவு வெரைட்டிஸ் வரும்.
இது எல்லாமே டபுள் சார்ஜ் வெரைட்டிஸ்ங்களா ப்ரோ?
Okay bro.
ஏன்னா 5D பிக்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. டைல்லயே நீங்க டைல் மாதிரி லே பண்ணிக்கலாம், இல்ல பிரேம் மாதிரியும் போட்டுக்கலாம்.
ப்ரோ, இது டைலுங்களா கிளாஸா ப்ரோ?
நீங்க இது ஃப்ரண்ட்ல இருக்கிறது கிளாஸ்னே, உள்ள இருக்கிறது டைல் தான். நீங்க டைல் மாதிரி லே பண்ணிக்கலாம், இல்ல எனக்கு டைல் மாதிரி லே பண்ண வேணாம்னா பிரேமும் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. Okay okay bro. இது
இது 180 டிகிரில எந்த பக்கம் பார்த்தாலும் சாமியோ சரி பிக்சரோ சரி ஒரே டைரக்ஷன்ல தான் தெரியும். நெகட்டிவ் பிலிம் காட்டாது.
okay bro, okay bro,
நீங்க செக் பண்ணியும் அதை பார்க்கலாம்.
okay bro. Bro, இதெல்லாம் வீட்டுக்கு ஃப்ரண்ட்ல வைக்கிறதுங்களா இல்லை உள்ளே வச்சுக்கலாங்களா?
நம்ம ஃப்ரண்ட்லயும் வைக்கலானே, உள்ள வீட்டுக்குள்ள எனக்கு பூஜா ரூம்ல வேணும்னா சாமி போட்டோஸ் வச்சுக்கலாம், இல்ல ஹால்ல வேணாலும் மாட்டிக்கலாம், எந்த இடத்துல வேணாலும் மாட்டிக்கலாம். அதுக்கான எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது.
ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ. இப்போ இது வந்து பெரம்பலூர்ல நம்மகிட்ட மட்டும் தான் இருக்கு அப்படிங்கிறீங்க.
பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இந்த மெட்டீரியல் நம்ம கிட்ட மட்டும் தான் கிடைக்கும், வேற எங்கேயும் உங்களுக்கு கிடைக்காது.
Okay bro.
Bathroom designs 2x1 wall tiles. அடுத்து பாத்தீங்கன்னா 18x12 வால் டைல்ஸும் நம்ம பண்றோம்.
இது எல்லாமே வால் டைல்ஸா ப்ரோ?
ஆமா, இது 2x1, இது 18x12.
இது 18 by 12. Okay okay bro. Bro, கீழே இதெல்லாம் சாமி இதெல்லாம் வச்சிருக்கீங்க, இதெல்லாம் எதுக்கு?
இது வந்து நம்ம வீட்டுல நார்மலா முன்னாடி மாட்டுற கந்திஷ்டி கணபதிகள்.
ஓ, இந்த ஃப்ரண்ட்ல வைப்பாங்களே.
ஃப்ரண்ட்ல என்ட்ரன்ஸ்ல மேல வச்சுக்கலாம், இல்ல சைட்ல வைப்பாங்க. இதுவுமே நம்ம எல்லா சைசஸ்லயுமே இருக்கு நம்ம கிட்ட.
சரி சரிங்க ப்ரோ. சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ,
ஒரு சில கந்திஷ்டி கணபதி வேணாம்பாங்க, அவங்களுக்காக வாழ்க வளமுடன் போட்டோ, நார்மல் மத்த போட்டோஸ் எல்லாமே இருக்கு.
சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ.
இப்ப நீங்க பாத்ரூம் டிசைன்ஸ் பாக்குறீங்கன்னா அதுக்கு மேட்சாவே கான்செப்டோட ஃப்ளோர் டைல்ஸும் வந்துடும் மேட் பினிஷிங்ல.
சரி சரிங்க.
ஏன்னா ஒரு சிலர் யோசிப்பாங்க, இது கிளாசியா இருக்கு, அப்ப ஃப்ளோரும் கிளாசியா தான் இருக்கும், நான் எனக்கு பாத்ரூம்ல ஸ்கிட் ஆயிடும்ட்டு. பாத்ரூம் ஸ்கிட் ஆகாது, ஃப்ளோர் வந்து மேட் பினிஷிங்ல தான் வரும்.
Okay bro.
இது கிச்சன் வால் டைல்ஸ். இப்ப நம்ம அங்க பார்த்தோம்னா ஆல்ரெடி கிரானைட்டை தான் கிச்சன் ஸ்லாபுக்கு போட முடியும், டைல போட முடியாதுங்கிறது.
ஆ ப்ரோ.
டைல நாங்க இங்க போட்டு டெமோக்காகவே வச்சிருக்கோம் பாருங்க.
ப்ரோ, இப்போ டைலுங்களா?
இது டைல் தான், ஆர்டிபிஷியல் மார்பிள் மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்க.
ஓ, மார்பிள் இல்லையா?
இது ஆர்டிபிஷியல் மார்பிள் தான் சொல்லுவாங்க.
சரி சரிங்க, சரிங்க.
இதை கிரானைட் தான் போட முடியும் நிறைய பேர் நம்ம வச்சிட்டு இருக்காங்க. இதை டைல்லையும் பண்ணலாங்கிறது நம்ம பண்ணியிருக்கோம்.
ஓகே. இப்போ நம்ம மட்டும் தான் பண்ற மாதிரி?
இல்ல கிரானைட்ல தான் பண்ணணுங்கிறதுனால டைல யாருமே யோசிக்கிறது. நம்ம ஒரு புதுசா பண்ணணும், எல்லாரும் பண்றதையும் நம்ம பண்ண முடியாதுல்ல.
ஓ, சரி சரி சரிங்க.
புது எக்ஸ்பிளனேஷனா கஸ்டமருக்காக கொண்டு வந்திருக்கோம், அதுக்காக இது நம்ம பண்றோம்.
ஓகே ப்ரோ.
அடுத்து இது கிச்சன் டைல்ஸோட வால் டைல்ஸ்.
இது எல்லாமே
Kitchen sink. Kitchen sink நிறைய பேர் வந்து எஸ்எஸ்ல தான் போடுவாங்க. எஸ்எஸ்ல போட்டா உங்களுக்கு துரு பிடிக்கும், லைஃப் வராது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம இது சில்வர் மெட்டல் கோல்டு, அது மெட்டல் மாதிரி இது வந்து உங்களுக்கு குவார்ட்ஸ்ங்கிற மெட்டல். இது உங்களுக்கு லைஃப் வரும், துரு பிடிக்கிற இஷ்யூ கிடையாது, வெயிட் இருக்கு, நல்ல லைஃபா இருக்கும். தூக்கி பாருங்க எவ்வளவு கனமா இருக்கு, நீங்களே
ஓ, வெயிட்டாக இருக்குங்களா ஜி?
நல்ல கனமா இருக்கும், துரு பிடிக்கிற இஷ்யூவே வராது.
ஓகேங்க.
அதனால நம்ம வீட்டுக்கு கிச்சன் சிங்க் ஒன்ஸ் போட்டோம்னா நமக்கு லைஃப் வரும்.
ஓகே.
இதே நீங்க எஸ்எஸ்ல போட்டீங்கன்னா துரு பிடிக்கிற ஆப்ஷன் இருக்கு,
ஆமாம், துரு பிடிக்கும். ஆனால் இது துரு பிடிக்காது.
இது துரு பிடிக்காது, Damage அந்த இஷ்யூவும் வராது.
Okay bro, okay bro.
ஏதாவது பாத்திரம் ஹெவியா போட்டா உடஞ்சிருமோ அந்த மாதிரியும் பயப்பட தேவையில்ல.
ஓ,
நல்லா தூக்கி பாருங்க என்ன வெயிட் இருக்குங்கிறத.
Okay bro.
இப்போ வந்து நம்ம பாத்ரூம் வால் டைல்ஸோட பார்த்தோம். அடுத்து கிச்சன் வால், எலிவேஷன் வால் இருக்கு. கலெக்ஷன்ஸ் ஹெவியா இருக்கிறதுனால எல்லாமே பார்த்தா வீடியோ லென்த் ஹெவியா இருக்க மாதிரி இருக்கும். வீடியோ லென்த் நீங்க பார்க்க மாட்டாங்க அது அவ்வளவு அதிகமா. நேரா ஷோரூம்க்கு வாங்க, எல்லாத்தையும் எங்களோட சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க டோட்டலா.
அப்புறம் இதுவுமே வால் டைல்ஸ் தான்.
இது கிச்சன் வால்,
கிச்சன் வால். ஓ, இப்போ வந்து நம்ம பார்த்தோம் பாத்ரூம் வால், இது வந்து kitchen wall.
bathroom வால், இது Kitchen wall.
Okay okay bro.
இங்க நம்மள்ட்ட வந்து கலெக்ஷன்ஸ் ஹெவியா இருக்கும்.
ஓகே ஓகேங்க ப்ரோ.
இதெல்லாம் வந்து 2x1. இப்ப முன்னாடி பார்த்தது எல்லாமே 18x12, இது ஃபுல்லா 2x1.
எல்லாமே 2 by 1. சரி, Okay okay
இது வந்து Johnson elevation tiles 2x1.
G. Elevation அந்த ஃப்ரண்ட்ல அழகுக்காக ஓட்டுவாங்களே அதானே?
ஃப்ரண்ட்ல வீட்டுல அழகுக்காக ஒட்டிக்கிறது முன்னாடி.
ஓ சரி சரிங்க ஜி. இதுலேயும் கலெக்ஷன் நிறையா இருக்கு நம்மள்ட்ட.
இதுலயும் கலெக்ஷன்ஸ் ஹெவியா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா இன்னும் வந்து 3D tiles கூட சொல்லலாம். இப்ப இந்த டைல பாத்தீங்கன்னா எங்க ஜாயிண்ட், எங்க எண்டு, ஸ்டார்ட் எண்டுங்கிறத யாராலையுமே சொல்ல முடியாது.
ஓ
தூரத்துல இருந்து பாக்குறவங்க கருங்கல்ல ஒட்டி வச்சிருக்க மாதிரி தான் இருக்கும் அவங்களுக்கு.
சரி சரிங்க. ஓ, இப்போ கருங்கல் கிடையாது, இதுவும் டைல் தான்.
இதுவும் டைல் தான்,
Okay bro, okay bro. மக்கள் இங்கே பாருங்க, இதை பார்த்தா கருங்கல், எனக்கே கருங்கல்ல மாதிரி தான் இருக்கு. ஆனால் இது டைல்ஸுங்கிறாங்க. பரவாயில்ல, நல்லா நீட்டாக இருக்கு. இதுவுமே டைல் தானே ப்ரோ?
இதுவும் டைல் தான்.
ஓ
இதுல எங்க ஸ்டார்டிங் எங்க எண்டிங்கிறத சொல்ல முடியாது. நிறைய பேர் எங்ககிட்டயே கஸ்டமர் பாக்குறவங்க இது ஒரே சைஸா இல்ல சின்ன சைஸான்னு கேட்பாங்க.
ஓகே. இல்லை, எனக்கே டவுட் ஆகாது, இதெல்லாம் ஒரே சைஸ் தானா சின்ன சைஸ் தானா?
இல்ல சின்ன சைஸ் தான், 2x1 தான். இப்ப நீங்க மெஷர் பண்ணணும்னா அக்யூரேட் இது இதுதான்.
ஓ, இப்போ எல்லாமே வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமா, நாங்க இங்கே ஒட்டி வச்சிருக்கோம்.
சரி சரிங்க ப்ரோ.
அடுத்து கண்டினியூவா மறுபடியும் இன்னும் எலிவேஷனோட வால் கலெக்ஷன்ஸே இருக்கு, அதையும் பாருங்க. இது ஃபுல்லா 2x1 2x1 elevations தான்.
இது எல்லாமே எலிவேஷன் தான் G. ஓகே ஓகேங்க.
இந்த பக்கம் இருக்கிறது ஃபுல்லா 18x12 elevations,
இது எல்லாமே
18x12.
Okay okay bro.
இது வந்து பாத்தீங்கன்னா ஆல் இன் ஒன் சிங்க். ஆன்லைன்ல என்ன பிரைஸ் இருக்கோ அதே பெஸ்ட் பிரைஸ்ல நம்ம கிட்டயுமே இருக்கு. இது வந்து இப்ப கீழே வந்து நீட்டா கிளீன் பண்றதுக்கு கிச்சன் சிங்கையும் கிளீன் பண்ணலாம். பாத்திரமும் ஏதாவது அடிபிடிச்சிருக்க கரை இருக்கு அந்த மாதிரி கிளீன் பண்றது. பிளஸ் இது வெஜிடபிள்ஸ் கிளீன் பண்றதுக்காக ஷவர் மாதிரி தண்ணி வரும். அடுத்து இது கிளாஸஸ், வாட்டர் பாட்டில். ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க வாட்டர் பாட்டில் கிளீன் பண்ணணும்னா நீட்டா இதை ப்ரெஷ் பண்ணீங்கன்னா வாட்டர் பாட்டில கமுத்து ப்ரெஷ் பண்ணும்போது இதுல நீட்டா கிளீன் ஆயிடும். அடுத்து இது சோப் ஆயில் வச்சுக்கிறதுக்கு
Okay okay bro. எல்லாமே இதே வந்துடும். நீங்கள் சிங்க்கு தேவை.
எல்லாமே செட்டாவே இதுலயே வந்துடும்.
Okay bro, okay bro. இது எப்படி ஜி ப்ரைஸ்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணி தரீங்களா?
இது வந்து இப்ப 15,000.
ஓ சரி சரிங்க. Okay bro. Bro வேற வாஷ் பேஷன் சிங்க்லாம் பார்க்கலாங்களா?
இது வந்து ஃபுல்லாவே wash basins, table tops,
இது ஃபுல், இது எல்லாமே டேபிள் மேலே அந்த அழகுக்காக நீட்டாக வைப்பாங்களே sir.
table top wash basins. ஒரு stand மாதிரி ரெடி பண்ணிட்டு அதுல வைக்கிற வாஷ் பேஷன்ஸ் ஃபுல்லாவே.
Okay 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 bro.
இது வந்து அடுத்து பாத்தீங்கன்னா கார்னர் வாஷ் பேஷன்ஸ். இப்ப ஒரு சிலர் பைப்பை கார்னர்ல வச்சிருப்பாங்க.
ஓகேங்க.
அவங்க வாஷ் பேஷனை ஆல்டர் பண்றது தேவையில்லை, அவங்களுக்கு கார்னர்ல வைக்கிறதுக்கான வாஷ் பேஷன்ஸுமே நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது ஃபிட்டிங்ஸ் ஐட்டம் ஃபுல்லாவே எஸ்எஸ்ல இருக்கும். போட்டீங்கன்னா நீட்டா இருக்கும். இது
இது எல்லாமே அந்த மாடர்ன் பாத்ரூம், அதுக்காக.
மாடர்ன் பாத்ரூம், மாடர்ன் கிச்சனுக்கு டேப் எல்லாமே இருக்கும் பாருங்க. இப்ப அது வந்து பாத்தீங்கன்னா சிங்க் தனியா தான். இப்ப ஒரு சிலர் நான் சிங்க் கிரானைட்ல போடுறேன்னு சூஸ் பண்ணுவாங்க.
ஆமா.
அவங்களுக்கான சிங்காக்கு வந்து பெண்ட் ஆகுற மாதிரி இதுலயே நீங்க ரப்பர்ல போட்டீங்கன்னா டேமேஜ் ஆகுமான்னு யோசிப்பாங்க.
ஓ ஆமா, சீக்கிரம் உடஞ்சிரும்.
இதுலயே நாங்க எஸ்எஸ்லயே ஸ்ப்ரிங் மாதிரி கொடுத்துருக்கோம்.
சரி சரி ப்ரோ. இது ஃப்ளெக்சிபிள் டைப்ல வர்றது.
பிளெக்சிபிள்ல எஸ்எஸ்லயே கொடுத்துருக்கோம்.
Okay okay bro.
ரப்பர்ல கொடுத்தா கூட நீங்க கட் ஆகும்னு யோசிக்க வேணாம். இது நாங்க ஸ்ப்ரிங் மாதிரி எஸ்எஸ்லயே கொடுத்துருக்கோம்.
ப்ரோ ஷவர்ல நிறைய டைப் வச்சிருக்கீங்களா இருக்கு?
ஷவர்லயுமே நம்மகிட்ட எல்லா டைப்ஸுமே இருக்கு. கிட்டத்தட்ட 300 300 சைசஸ் வரைக்குமே நம்ம கிட்ட ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்கு.
Okay okay bro.
அதே மாதிரி அங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த சிங்காக்கு வந்து தனியா கிடைக்குமான்னு யோசிக்க தேவையில்லை. இப்ப ஆல்டர் பண்றவங்க பழைய வீட்டுல வந்து அந்த மாதிரி வைக்க முடியாது.
சரிங்க.
அவங்களுக்காக அந்த சிங்காக் தனியாவும் நம்ம வச்சிருக்கோம்.
தனியா அந்த ஆல்ட்ரு பண்ணாம இதை மட்டும் தனியா இது பண்ணிக்கிற மாதிரி.
இதை மட்டும் தனியா வைக்கிற மாதிரியும் இதுலயே வந்து 3 பேட்டர்ன் வரும். ஷவர் மாதிரி, ரைன் மாதிரி, ஃப்ரெஷரா வரத்துக்கு தனியா இதுலயும் நம்ம வச்சிருக்கோம்.
சரி சரி. Okay okay bro.
Friends, இப்ப பாத்தீங்கன்னா நான் ஷோரூமோட சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ். இவ்வளவு நேரம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்ப நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து உங்களுக்கு சொல்லுவாரு பாருங்க எல்லாத்தையுமே.
அண்ணா நீங்கள் ரெகுலர் கஸ்டமராண்ணே?
வணக்கம். ஆமாம்,
இல்லை எவ்வளோ நாளாண்ணே இங்கே இருக்கீங்க? எவ்வளோ நாளாக எடுத்துட்டு இருக்கீங்க?
இங்கே தான் எடுத்துகிட்டு இருக்கேன். வீடு கட்டிகிட்டு இருக்கேன்.
சரி சரிண்ணே.
திருவாச்சூரில் தான் வீடு கட்டிகிட்டு இருக்கேன்.
அப்படிங்களா? சரிண்ணே.
ஆமாம், இங்கே தான் ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஓகே.
பீங்கான் டைல்ஸு எல்லாமே நல்லா குறைஞ்ச விலையில கம்மி பண்ணி தராங்க.
ஆ சரிண்ணே. கலெக்ஷன் அப்புறம் நிறையா இருக்காண்ணே?
ஆமாம், நிறைய கலெக்ஷன்லாம் நல்லா இருக்குது.
நிறைய கலெக்ஷன் இருக்குங்களா?
நல்லா இருக்குது, பரவாயில்ல, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குங்களா? ரேட்லாம் எப்படி நல்லா பண்ணி தராங்களா எப்படிண்ணே?
ரேட்லாம் குறைஞ்ச அளவுக்கு நம்ம கேட்குற ரேட்டுக்கு போட்டு பண்ணி தராங்க.
ஓகே ஓகேண்ணே. இல்லை நீங்கள் வந்த வரைக்கும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காண்ணே?
நல்லா இருக்கிறதுனால தான் வந்துட்டு இருக்கேன்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
அடிக்கடி நல்லா இருக்கிறதுனால தான் இங்கே வரேன். நல்லா இல்லைன்னா வர முடியுமா?
ஓகே ஓகே ஓகேண்ணே.
அதனால நல்லா இருக்கிறதுனால இங்கே அடிக்கடி வந்துட்டு இருக்கேன்.
சரிண்ணே. ஓகே.
பாருங்க, பீங்கான் எல்லாமே இங்கே தான் வாங்கினேன்.
ஓ ஓ இப்போ நீங்கள் வீட்டுக்கு தேவையானலாம் இங்கே வாங்கிக்கிறீங்க, அலையாமல் இங்கே வாங்கிக்கலாம்.
இந்த வால் மிக்சரு, பைப் இங்கேயே வாங்கிட்டேன். ஆமாம், இங்கேயே வாங்கிட்டேன்.
ஓகே ஓகேண்ணே.
எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குல்லண்ணே. ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
பாத்தீங்கன்னா அடுத்து நம்ம ஜான்சன் வெஸ்டர்ன்ஸ் பார்க்க போறோம். நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட்ஸ் பாத்தீங்கன்னா ஜான்சன், பாரிவேர், ராய்சன். இப்ப ஜான்சன் பாரிவேர் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் ஹெவியா இருக்குன்னு யோசிப்பாங்க. அவங்களுக்காக ராய்சன் நம்ம இன்னொரு பிராண்டும் பண்ணிட்டு இருக்கோம் கஸ்டமர்ஸ்க்காக. அதே மாதிரி நம்மள்ட்ட இந்தியன் டாய்லெட்ஸும் அவைலபிலிட்டி இருக்கும்.
Okay okay bro.
Indian டைல்ஸும் அதே மாதிரி தான் ராய்சன், பாரிவேர், ஜான்சன், சோலுன்னு இன்னொரு பிராண்டும் எக்ஸ்ட்ரா பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. இது என்ன இப்போ பாட்டிலாம் வச்சுருக்கீங்க?
ப்ரோ இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப வீட்டுல பழைய வீட்டுல வந்து எல்லாருமே டைல் எனக்கு போட்டேன் ஆனா எனக்கு கரையா இருக்குங்கிற மாதிரி யோசிப்பாங்க. இது அவங்களுக்காக டைல் கிளீனர். இது 3:1 ரேஷியோல நம்ம நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா டைல் நீட்டா கண்டிப்பா கிளீன் ஆகும்.
ஓகே ஓகேங்க.
அப்படியும் கிளீன் ஆகல நாள்பட்டா அழுக்கு இருக்குன்னா 1:1 போடுங்க. இது நம்ம டைரக்டா கையில தொடலாம்.
Okay okay
ஆனா டைரக்டா டைல்ல மட்டும் டைரக்டா அப்ளை பண்ண வேணாம். வாட்டர் mix பண்ணி மட்டும்தான் கண்டிப்பா அப்ளை பண்ணணும்.
okay
பழைய டைலா இருந்தாலும் கண்டிப்பா கிளீன் ஆகும். நம்ம Water salt கரை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறவங்க நான் டைல உடைச்சிட்டு திருப்பி மாத்த போறேன் அப்படின்னு யோசிக்க வேணாம்.
okay bro.
டைல் கிளீனர் அவங்களுக்காகவே இருக்கு.
ஓகே. ஓ இப்போ டைல் காலி ஆயிடுச்சுன்னா திரும்ப நம்ம இதே வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஆமா, டைல சால்ட் கரை இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா இதை வச்சு கிளீன் பண்ணிக்கலாம்.
Okay bro. Okay bro. Okay bro.
இதை
Okay bro. இவ்வளோ தூரம் எங்களுக்காக உங்கள் பிஸ்னஸ் வரல, எங்களுக்காக இவ்வளோ தூரம் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி ப்ரோ. ஓகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து நம்ம இந்த ஷோரூம் ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தாச்சு. இந்த ஷோரூமில் எல்லா விதமான டைல் கலெக்ஷனும் பயங்கரமாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு வீட்டுக்கு தேவையான டைல் ஃபுல்லாகவே flooring, wall tiles, elevation tiles எல்லாமே கிடைக்குது. அது இல்லாமல் வால் மவுண்ட் நிறைய கிடைக்குது. நம்ம சிங்க்லாம் பார்த்தீங்கன்னா மல்டி சிங்க் வந்து இருக்குது. நிறைய சிங்க் வகை நிறைய வச்சிருக்காங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஷாப் விசிட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷோரூமோட தேர்ட் அனிவர்சரியை வந்து கொண்டாடுற விதமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 1லேருந்து ஜூன் 15 வரைக்கும் நிறைய ஆஃபர் பண்ணி தராங்க. அதையும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஷோரூம் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் பெஸ்ட்டான கலெக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு ஷோரூம் தான். இந்த ஷோரூம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி டு பெரம்பலூர் ஹைவேல சிறுவாச்சூர் அப்படிங்கிற ஊரில் தான் இந்த ஷோரூம் வந்து அமைஞ்சிருக்கு. இதில் வந்து கஸ்டமர் நம்ம கேட்டோம், அவங்களோட ரிவ்யூ வந்து நம்ம வீடியோவில் இருக்கு. கண்டிப்பாக நல்லா பண்ணி தராங்கன்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷாப்பை விசிட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay friends, bye.